சுடுது, சூப்பராக இருக்குடா. என்ன நம்மளே சமைச்சு நம்மளே ரொம்ப அலைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குல்ல. சீரியஸ்லி நல்லா இருக்கு. அஞ்சும் பத்தும் சரியா இருந்தா அரியா பொண்ணும் கறி சமைப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமையலுக்கான விஷயம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னு வைங்களேன், சமையல் வந்து வெறும் 10 நிமிஷம்தான். வணக்கம், நான் உங்கள் சீதா பேசுகிறேன். Welcome to Seetha's Breeze. இன்னைக்கு வந்து நம்ம ஆத்தென்டிக்கான ஒரு தேங்காய் பால் சாதம், எங்கள் பாட்டியோட ரெசிபி தேங்காய் பால் சாதமும் பெப்பர் சிக்கன் ஃப்ரையும் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். பாஸ்மதி rice 3 கிளாஸு, ஒரு தேங்காய் அதை திருவி பால் பண்ணி வச்சுருக்கேன், 3 வெங்காயம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 4 ஸ்பூன் நெய், ஒரு பூண்டு, புதினா நம்ம கார்டன்லேருந்து, அப்புறம் ஸ்பைஸ்
பட்டை, லவங்கம், அனாசிப்பூ, மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை, பச்சை மிளகா 4,
முந்திரி பருப்பு ஒரு 50 கிராம். இவ்வளோதான் இதுக்கு தேவையானது. பெப்பர் சிக்கனுக்கு
ஒரு 750 கிராம்ஸ் வந்து chicken வச்சுருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி. இது காஷ்மீர் மிளகா, கொஞ்சம் காரமாக இருக்கும், ஒரு 4 போட்டுக்கலாம்.
மிளகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் அதே மாதிரி கொஞ்சம் பிரிஞ்சி இலை, அனாசிப்பூ, மராட்டி மொக்கு, ஒரு 2 பட்டை வச்சுருக்கேன். 4 வெங்காயம் நல்லா fry பண்ணி அதை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன்.
அப்புறம் இந்த மசாலா, பிளெயின் மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகம், மஞ்சத்தூள், சோம்பு. இதுதான் நம்ம பெப்பர் சிக்கனுக்கான இன்க்ரீடியன்ஸ்.
ஸ்டார்ட் பண்ணலாமா? இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 6 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதுக்காக வச்சுருக்கிற ஸ்பைஸை வந்து போடலாம். ஒரு 2 ஸ்பூன் சீரகம் போடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். இந்த காஷ்மீர் மிர்ச்சி ஒரு 4. இது கொஞ்சம் fry ஆன உடனே chicken போட்டுக்கலாம். இது இப்படியே கொஞ்சம் fry ஆகட்டும். இது கொஞ்சம் வெந்த உடனே கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சும்மா ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது அப்படியே fry ஆகிட்டு இருக்கட்டும் கொஞ்ச நேரம். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் சாதம் பண்ணுறதுக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ தேங்காய் பால் சாதம் ஸ்டார்ட் பண்ணுறப்போ நம்ம பாஸ்மதி ரைஸை சோக் பண்ணிக்கிட்டால் போதும். இதில் இப்போ தண்ணி ஊற்றி வைக்கலாம். தேங்காய் பால் சாதத்துக்கு இப்போ குக்கர் வச்சுருக்கேன். இதில் நெய் விட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் நெய்.
நெய் விட்டுருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் fry பண்ணிக்கலாம். கொஞ்சம் fry ஆயிடுச்சு. இதில் நம்ம கொஞ்சம் குட்டி ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும். வெறும் மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன், தனியா வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூன் தான் இதுவும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். fry ஆகட்டும். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இதுக்கு வச்சிருக்க இந்த மசாலா ஸ்பைஸ் எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் போடலாம். பட்டை, இலைப்பட்டை, கிராம்பு கொஞ்சம், மராட்டி மொக்கு, அனாசிப்பூ போடலாம். பச்சை மிளகாவையும் போடலாம் காரத்துக்கு. புதினா, புதினா, இந்த பூண்டு இதை போட்டுக்கலாம். fry ஆகட்டும். இப்போ இது கொஞ்சம் நல்லா fry ஆகி வந்துட்டுருக்கு. மிளகாத்தூள் வாடை எல்லாம் போயிருச்சு. இப்போது இந்த வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை போடலாம். இந்த வெங்காயம் பேஸ்ட்டை ஆச்சு. தேங்காய் பால் சாதத்துக்கு இந்த வெங்காயத்தை போடுவோம். இப்போ இது அப்படியே வதங்கட்டும். வெங்காயம் பேஸ்ட் போட்டோம். இப்போது இதை அப்படியே மூடி வைக்கலாம் கொஞ்ச நேரம். நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். எஸ், இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது வெந்துட்டுருக்கு. கொஞ்சமாக தண்ணி விடலாம், கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த ஆழாக்கில் 3 ஆழாக்கு பாஸ்மதி rice போட்டு சோக் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 மினிட்ஸ் சோக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போது தேங்காய் பால் நம்ம இந்த ஆழாக்குலேயே மெஷர் பண்ணி ஊற்றிடலாம். 1 2 3 4 5 6. தேங்காய் பால் சாதத்துக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஓகே, இது கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே அரிசி போடலாம். தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி போடலாம். அரிசி போட்டுட்டோம். மூடி கூட. இப்போ நம்ம மூடிடலாம். மூடி போட்டாச்சு. இப்போ ரெண்டாவது விசில் வரும்போதே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ரெடியாக இருக்கும். chicken கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதெல்லாம் இது டிஷ் முடியும் போது போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதுக்கு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஃபஸ்ட்டு போடல. இது ஒரு 2 மினிட்ஸ் அந்த வாடை போன உடனே பார்க்கலாம். இப்போது chicken நல்லா வெந்துருச்சு. நம்ம உப்பு மட்டும் இப்போ பார்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக போடலாம், கொஞ்சமாக. எஸ், இப்போ ஃபைனலாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இது போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் கருவேப்பிலை. ஒரு விசில் வந்தாச்சு. இதை ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிட்டோம்னா pepper chicken சூப்பராக ரெடி ஆகிடும்.
இதை இப்படி மூடி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் சின்னப்போ வந்து எங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலின்னு சொன்னேன்ல, 25 பேர். எங்கள் பாட்டி வந்து இந்த தேங்காய் பால் சாதம் பண்ணுவாங்க. ஒரு பெரிய அந்த செம்பு டேவ்ஸாக இருக்கும் பாருங்கள் அந்த காலத்தில், அந்த மாதிரி. அவங்களுக்கு கண்ணு கூட தெரியாது, என்னமோ ஒரு சிம்பிளாக பண்ணுவாங்க, அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் எனக்கு இன்னும் கூட மறக்க முடியாது. நாங்கள் ஏதோ சும்மா அப்படி ட்ரை பண்ணுறோம், அவ்வளோதான். அவங்க பண்ணுறது சூப்பர். அந்த மாதிரி பெப்பர் சிக்கன்லாம் அப்படி பண்ணுவாங்க என் பாட்டி. இந்த rice வந்து இந்த மாதிரி நம்ம நல்ல மசாலாலாம் போட்டு பண்ணுற பெப்பர் சிக்கனுக்கு இந்த மாதிரி மைல்டாக ஒரு தேங்காய் பால் சாதம் அதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது விசில் வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே சுருண்டு வருது பாருங்க. இப்படி தான் வரணும். இந்த கலர் மாறி சுருண்டு வந்ததுன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பால் சாதத்துக்கு முந்திரி பருப்பு வறுத்து அதில் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு fry பண்ணிக்கலாம். இப்போது இந்த பெப்பர் சிக்கன் பாருங்கள், அப்படியே கொஞ்சம் பிளாக்காக அப்படியே சுருண்டு வந்துருச்சு. இதுதான் இதுக்கு பதம். இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதுதான். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். சூப்பர்பான ஒரு பெப்பர் சிக்கன். இப்போது இந்த பெப்பர் சிக்கனையும் தேங்காய் பால் சாதத்தையும் பவுலில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பெப்பர் சிக்கன் சூப்பராக இருக்குல்ல, செமையாக இருக்க போதுப்பா. எனக்கு தெரியாதுப்பா. ரெண்டாவது விசில் வரும்போது நான் இதை ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ விசில் இறங்கிடுச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். அண்டா காக்கசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பர் ஸ்மெல், சூப்பராக இருக்கு பாருங்க. மைல்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம fry பண்ணி வச்சுருக்க கேஷ்யூஸை வந்து இது மேலே அப்படியே கார்னிஷ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் சாதமும் பெப்பர் சிக்கனும் ரெடி. இப்போ நான் டேஸ்ட் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. வா, சுட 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 இருக்கு. எஸ், கொஞ்சமாக சிக்கனு. நான் இதை ரொம்ப அவசரமாக டேஸ்ட் பண்ண போகிறேன், என்னால் வெயிட் பண்ண முடியல. சூப்பர். இருங்க, இந்த கிரேவியோட பார்ப்போம்.
அமேசிங்க. நான் பண்ணேன்றதுக்காக சொல்லலை, சூப்பராக இருக்குது. இந்த சிக்கன்லாம் எப்படி சுருண்டு வந்திருக்கு பாருங்க. அப்படியே அந்த கிரேவி வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அது நல்லா சுருள சுருள வறுத்ததுனால நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணணும். இதில் பெப்பர் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். Really enjoying it. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர்பான காம்பினேஷன். எங்கள் பாட்டி பண்ண தேங்காய் பால் சாதம், pepper chicken.